வணக்கம் நண்பர்களே, உலகிலேயே மிகப்பெரிய அம்பேத்கர் சிலையானது ஆந்திராவில் விஜயவாடாவில் திறக்கப்பட்டிருக்கு. இந்த சிலை 206 அடி உயரம் கொண்டதாகவும் 400 டன் எடை கொண்டதாகவும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த சிலை முழுக்க முழுக்க ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால உருவாக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. விஜயவாடாவில் திறக்கப்பட்டுள்ள இந்த அம்பேத்கரின் சிலையானது நாட்டின் உயரமான மதச்சார்பற்ற தலைவரின் சிலையாக கருதப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம உலகின் உயரமான 50 சிலைகளுக்கான பட்டியலையும் இது இடம்பெற்றிருக்கு. சுமார் 404 கோடி செலவில் 18 ஏக்கர் பரப்பில் இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்காக நிலத்தை தயார் செய்து அங்கு அம்பேத்கர் சிலையினை நிறுவி ஆந்திர மாநிலத்தின் முதல்வர் ஜனவரி 19ஆம் தேதி அன்று இந்த சிலையினை திறந்து வச்சிருக்காரு. இந்திய நாட்டின் அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர் என்ற பெருமை கொண்ட டாக்டர் BR அம்பேத்கருக்காக தோற்றுவிக்கப்பட்ட இந்த சிலைக்கு சமூக நீதிக்கான சிலை அப்படின்னு பெயர் சூட்டியிருக்காங்க. உலகிலேயே உயரமான அம்பேத்கர் சிலை என்ற பெருமையை பெற்ற இந்த சிலையானது முழுவதுமாக உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டதாகவும் சிலையின் வடிவமைப்பு தொடங்கி கட்டுமான மூலப்பொருட்கள் பெறுவது மற்றும் தோற்றத்தை இறுதி செய்வது வரையிலான 100% பணிகளும் இந்தியாவிலேயே தான் நடந்ததாக சொல்லப்படுது. இந்த சிலையை நிறுவுவதற்கு அம்மாநில அரசு வரலாற்று சிறப்புமிக்க ஸ்வராஜ் மைதானத்தை தேர்வு செய்ததாகவும் இந்த சிலை இருக்கும் பகுதி நகரின் மையத்தில் இருப்பதால் இது மிகப்பெரிய சுற்றுலா தலமாக உருவெடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுவதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சிலை இருக்கும் பகுதியை முழுமையாக பசுமையானதாக மாற்றப்பட்டு இதற்கு ஸ்மிருதி வனம் அப்படின்னு பெயரிட்டிருக்காங்க. இந்த ஸ்மிருதி வனத்தில் டாக்டர் BR அம்பேத்கரின் சிலைக்கு கீழ் அம்பேத்கர் அனுபவ மையம் அமைக்கப்பட்டு அம்பேத்கர் வாழ்க்கையின் முக்கிய நிகழ்வுகளை LED திரையில் காட்சிப்படுத்தும்படி அமைத்திருக்காங்க. இந்த ஸ்மிருதி வனத்தில் 2000 இருக்கைகள் கொண்ட மாநாட்டு மையமும் 8000 சதுர அடியில் உணவு அரங்கமும் குழந்தைகள் விளையாடும் இடம் மற்றும் வாகனம் நிறுத்துமிடம் ஆகியவைகள் அமைத்து இந்த பூங்காவினை மிகப்பெரிய சுற்றுலா தலமாக மாற்றியிருக்காங்க. நாட்டின் சமயச்சார்பற்ற தலைவர்களுக்கெல்லாம் முன்னோடியாக திகழ்ந்த டாக்டர் BR அம்பேத்கருக்காக ஆந்திர மாநிலத்தில் உருவாக்கப்பட்ட இந்த சிலையானது அவரின் புகழை உலகறிய செய்வதோடு அவரது பெருமையை பறைசாற்றுவதாகவும் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சுங்க நண்பர்களே. நன்றி.